ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற்ற மிகப்பெரிய அளவில் சனி பெயர்ச்சி நடைபெற்றதுங்க. மேஷராசிக்கு ஏழரை சனியே ஆரம்பிக்க போகுது. அதுலேயும் ஆரம்பிக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது விரய சனியில இருந்து ஆரம்பித்ததுங்க. அப்போது நீங்கள் எது சம்பாதிச்சாலும் அது விரயமாக போயிடுமா, இல்லை உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் எல்லாம் விரயமாக போயிடும், உங்கள் உழைப்பு விரயமாக போயிடுமா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நிச்சயமாக நீங்கள் எந்த இடத்துல கால் வைக்கணும் அப்படிங்கிறத யோசித்து முடிவு பண்ணீங்க அப்படின்னா ஒரே ஒரு துளி உழைப்பு கூட விரயமாக போகாது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கவனக்குறைவாக நீங்கள் எதையும் பண்ணக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே அதில் ரொம்ப கவனம் தேவை. உங்களுடைய கவனக்குறைவால் புதக்குழியில் நீங்கள் விழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா அடுத்தவர்கள் உங்களுக்காக வெட்டி வைத்திருக்கக்கூடிய குழியில் இருந்து உங்களால் தப்பிக்க முடியும். மற்றவங்களுடைய சூழ்ச்சியில் இருந்து நீங்கள் சுலபமாக தப்பித்து உங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியும். விரய சனினா இதுதாங்க. இந்த புத்தாண்டில் உங்ககிட்ட நிறைய பேர் வந்துட்டு ஏமாற்ற முயற்சிப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய வார்த்தையில் மயங்கக்கூடாது. ஆசைகளை தூண்டி விடுவாங்க. அந்த வலையில் தயவு செய்து விழாமல் இருக்கணும். சனி பகவானுடைய வேலையே உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆசைகளை தூண்டுவது தான். அடுத்தவங்க என்ன சொன்னாலும் அதை நீங்கள் நம்பக்கூடாது. நாவடக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நீங்கள் சம்பாதிச்ச பணம் விரயமாக போனதுமே உங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அதனால் ஒரு சில தவறான வார்த்தைகளை நீங்கள் சொல்லும்போது அந்த ஒரு வார்த்தை உங்களை அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டு வாட்டி வதச்சிரும். இதை தவிர்க்கணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? நமக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும். அவ்வளவுதான். ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டு.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க.
இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
உங்களுக்கு என்ன தோணுதோ உங்களுக்கே தெரியும். சரி இது தப்பு, இது இதை நாம் பண்ணக்கூடாது, அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டுட்டு நாம் எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே மனசில் ஒரு அசரீரி மாதிரி தோணும். அதுதான் நீங்கள் பண்ணணும். உங்களுடைய மனம் போன போக்கில் நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக எந்த விதமான இன்னல்களும் உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. இத்தனை நாளாக நீங்கள் நடந்து போயிட்டுருந்தீங்க, அதனால் உங்களால் பார்க்க முடியும் எந்த இடத்துல தடங்கல்கள் அப்படிங்கிறது இருக்குது, இந்த வழியில் போனால் நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு முன்னாடியே சுதாரிச்சிருவீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து மேஷம் வேகத்தோடு ஓட ஆரம்பிச்சிடும். அதோட பாதையில் எந்த விதமான ஒரு தடங்கல்கள் இருந்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் ஓடும். நிச்சயமாக இது நாள் வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு பாதையில் போயிட்டு இருந்தீங்களோ அதே வழியில் போனீங்கன்னா எந்த ஒரு தடங்கல்களும் இல்லை. நீங்கள் கவனத்தை சிதற விட்டுட்டு வேறு ஏதோ திசையில் திரும்பும்போது நிச்சயமாக அந்த இடத்துல புதக்குழி அப்படிங்கிறது வெட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் விழாமல் இருக்கணும் அப்படின்னா ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய திசையிலேயே தான் உங்களுடைய கால்கள் ஓட வேண்டும். வேறு எந்த பக்கமும் திசை திரும்பக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? புதியதொரு ஆசைகளுக்கு நம்மளுடைய மனம் கோ போகக்கூடாது. எந்ததொரு விஷயமாக இருந்தாலுமே ஒன்றுக்கு மூன்று முறை யோசித்து நீங்கள் அதில் இறங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் உங்களால் வெற்றி பெற முடியும். மேஷத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் உங்களை கடன் இருளை போல சூழ்ந்து வரும். அதில் இருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா கடனே வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவை தீர்க்கமாக எடுத்துருங்க. எந்ததொரு சூழ்நிலையிலும் யாருக்காகவும் நீங்கள் கடன் வாங்கக்கூடாதுங்க. அடுத்தவர்களுக்கு ஜவாப்தாரியாக கையெழுத்து எந்ததொரு பத்திரத்திலையும் போடக்கூடாதுங்க. இப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நடக்கவிருக்கக்கூடிய விரய சனியால் உங்களுக்கு எந்த விதமான ஒரு விரயமும் நிகழாதுங்க. சரிங்களா? உங்களுடைய முயற்சியால் மிகப்பெரிய அளவுக்கு தனம் என்பது கிடைக்கப் போகுது. அப்படி தனம் நமக்கு பெருகும்போது சில தடைகள், அதாவது நமக்கு நாலு நல்லது நடக்கும்போது தான் ஏழு கெட்டது கூடவே வருமா. அதனால் நமக்கு என்ன தேவை, இது தேவையில்லை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. தேவையற்ற ஆசைகள் பின்னாடி நீங்கள் போகக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் தேவையற்ற செலவுகளை நீங்கள் தவிர்த்துட்டு பணத்தை சேர்த்து சேர்த்து வைங்க. ஏன் அப்படின்னா சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் பின்வாசல் வழியாக செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குங்க. அதனால் எதுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் யோசித்து பணத்தை நல்லா சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு இரண்டு மாதங்கள் உங்களுக்கு எந்த விதமான லாபமுமே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணம் என்பது உங்களுக்கு கை கொடுக்கும். மிகப்பெரியதொரு அளவில் மேஷம் வாழ்க்கையில் உயரக்கூடிய ஒரு நேரம் இது. அப்படி நம்ம மேலே உயரும்போது தேவையில்லாமல் மறுபடியும் சறுக்கி பள்ளத்தில் விழக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தாலும் அந்த ஒரு விஷயத்திலேயே நல்ல அனுபவம் வாய்ந்தவர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு உட்கார்ந்து ரெண்டு மூணு நாள் அவர்களுடைய அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு எந்த ஒரு இடத்துல எதை பண்ணால் நாம் முன்னேற முடியும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்குங்க. ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலும் தயவு செஞ்சு அந்த இடத்தை பற்றி அலசி ஆராய்ஞ்சிட்டு பணத்தை கொண்டு போயிட்டு நிலத்தில் போடுங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க, விரைய சனியில் பணத்தை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது இதுன்னு செலவாயிரும், அதனால் மண்ணில் போடுங்க அப்படின்னு. மண்ணிலேயே போட்டாலும் எண்ணி இன்றைக்கி அந்த நிலம் நீங்கள் நினச்சபடி ஒரு நல்ல சூட்சமமான நிலமாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் வாங்கி முடித்ததுமே அது ஒரு தேவையற்ற நிலமாக உங்களுடைய கண்களுக்கு தெரிய வரும். அப்போ மனசு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்படும், மன உளைச்சலுக்கு ஆளாகிடுவீங்க. உங்களால் உங்களுடைய அன்றாட வேலையை கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மூலையில் போயிட்டு உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும். அதனால தான் சொல்கிறேன், எந்த விதமான அகலக்காலும் வரக்கூடிய புத்தாண்டில் நீங்கள் வைக்க வேண்டாம். அடுத்தவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முடிவு அப்படிங்கிறத எடுத்து பணத்தை எதுலையாவது போட்டு செலவு பண்ணிங்கன்னா அந்த ஒரு பணம் கடலில் கரைந்த உப்பிற்கு சமம். மிகப்பெரியதொரு அளவில் மன உளைச்சலும் கஷ்டங்களும் உங்களை சூழ காத்துக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு வலையில் போயிட்டு நீங்களே மாட்டிக்கொள்ளக்கூடாதுங்க. எவ்வளோ பெரிய குழியில் விழுந்தாலும் மேஷம் எழுந்திரிச்சு வெளியில் வந்துடும். ஏன்னா யானைக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. ஒரு யானை பள்ளத்தில் விழுந்துருச்சு அப்படின்னா குழியை வெட்டி வச்சவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக, யானையவே நாம் வந்து இது பிடிச்சிட்டோம் அப்படின்னு. ஆனால் அது எந்திரிச்சு மறுபடியும் மேலே வந்தால் அதனுடைய உள்ளத்தை யாருமே சமாளிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி மதம் பிடிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரியது ஒரு மன தைரியம் என்பது மேஷத்துக்கு இருந்தாலுமே தேவையில்லாமல் பள்ளத்தில் போயிட்டு நாமளே ஏன் உழணும்? நாம் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய பாதை என்பது சரியான ஒரு பாதை. இது வரைக்கும் நமக்கு இந்த ஒரு பாதையில் எந்த விதமான பிரச்சனையும் வரலை. அப்படி இருக்கும்போது அடுத்தவர்களுடைய விருப்பத்திற்காக நாம் எதற்காக போயிட்டு நம்மளுடைய பாதையை மாற்றிக்கணும்? மிகப்பெரியதொரு அளவில் மேஷத்துக்கு வெற்றி என்பது காத்துக்கிட்டு இருக்குது. அந்த வெற்றியை போயிட்டு அடையக்கூடிய தருணத்தில் தான் பலவிதமான அக்னி பரீட்சைகளை சனி பகவான் கொடுப்பார். அதை எல்லாத்தையும் நாம் தவிர்க்கணும், தாண்டணும் அப்படின்னா சிவபெருமானை நாடினால் போதும். சிவாய நம அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னோக்கி நடந்து போய்கிட்டே இருங்க. நிச்சயமாக வெற்றி என்பது உங்களை பின்தொடர்ந்து வந்தே தீரும். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. மனதை ஒருநிலைப்படுத்த தெரிஞ்சுக்கோங்க.
மிகப்பெரியதொரு அளவில் உங்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். மேஷத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், நீங்கள் என்ன செஞ்சாலும் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய புத்தாண்டில் இருந்து உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரியே தான் உங்களை சுற்றி இருக்கிறவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதையெல்லாம் நீங்கள் காதில் வாங்கும்போதே காதோடு அப்படியே வெளியில் அமைச்சிடணும். மனசுக்குள்ளே இறக்கவே கூடாது. இறக்குனீங்கன்னா உங்களுக்கு தான் மன உளைச்சல், நீங்கள் கஷ்டப்படணும், நீங்கள் ஒரு மூலையில் போயிட்டு உட்கார்ந்து அழுகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி பேசுவாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுற மாதிரி நீங்களும் அவங்க முன்னாடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. என்ன சொன்னாலுமே, யார் உங்களை எப்படி இழிவாக பேசினாலுமே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. உங்களுடைய வளர்ச்சியும் அதீதமான ஒரு அறிவும் ஞானமும் ஏதோ ஒரு வகையில் அவங்கள பாதிச்சிருக்கு. அவங்களால அதை ஏற்றுக்க முடியலை. நீங்கள் அறிவுபூர்வமாக யோசிக்கிறதும் செயல்படுவதும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு மேலே இருக்காங்க இல்லைங்களா, உயர் பதவியில் இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது, அதனால தான் உங்களை போட்டு அழுத்திக்கிட்டு இருக்காங்க. கவலையே படாதீங்க. எத்தனை வாரங்களும் வீண் பழிகளும் உங்களுடைய முதுகில் சுமையாக ஏறிக்கிட்டே இருந்தாலும் உங்களுடைய நெஞ்சில் குடியிருப்பது யார்? அந்த மகேஸ்வரன். நீங்கள் சிவனை நாட நாட சிவனை அறியும் பொழுது சித்தம் அறிந்து பித்தம் களையும் மிக பெரியதொரு அளவில் மேஷம் வாழ்க்கையில் உயரப்போகுதுங்க. முடிந்தால் சனிக்கிழமை தோறும் அந்த அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயருடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஊனமுற்றோருக்கு உங்களால் முடிந்த உதவி அப்படிங்கிறத உணவாய் கொடுக்கும்போது மிகப்பெரியதொரு அளவில் சனி பகவானுடைய தாக்கத்தில் இருந்து உங்களால் தப்பிக்க முடியும். அவர் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறத தடுக்க முடியாது. ஆனால் தண்டனைகளையும் கஷ்டங்களையும் நாம் குறைச்சிக்கலாம் இல்லைங்களா? இந்த ஒரு காலகட்டத்தில் உங்கள் கண்ணுக்கு பாவம் தெரியும், விஷமும் தெரியும். எது நல்லது எது கெட்டதுன்னு நீங்கள் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி எடுக்கக்கூடிய முடிவுகளால் உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது சுபிட்சமாக இருக்கும். நல்லதே நடக்கும். நினைத்தது எல்லாமே மேஷத்துக்கு நினைத்தவாறு நடக்கணும் அப்படின்னு நானும் உங்களுக்காக அந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய சர்வேஸ்வரன் கிட்ட பிரார்த்தனையை வைக்கிறேன். எல்லாம் நன்மையாகவே நடக்கட்டும். அடுத்தது ஒரு காணொலியில் விரைவாக சந்திப்போம். இதை பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.